நேற்று நடந்ததை நினைக்கும் போதெல்லாம் அபிராமியின் கண்கள் கலங்கிக் கொண்டே இருந்தன. கடைசியாக பார்க்க வந்த மாப்பிள்ளையும் ஏதோ சில காரணங்களுக்காக பதில் கூறாமல் சென்று விட்டன. மாலையில் வீடு வந்து சேர்ந்ததும் அம்மாவின் மடியில் தலை சாய்த்து படுத்தாள். வேதனையால் வாடிய முகத்தை கண்ட அம்மா தன் மகளுக்கு ஆறுதல் சொல்லும் பாவனையில், ஏமா அபி, ஆபீஸ்ல இன்னைக்கு ஏதோ மீட்டிங் இருக்குன்னு சொன்னியே, என்ன ஆச்சு? இன்னைக்கு எங்க மேனேஜர் ஏதோ அவசர வேலையா வெளியூர் போறாரு, அதனால மீட்டிங் கேன்சல் ஆயிருச்சு. சரி, நீ ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்த உன் ஃப்ரெண்டு மீனாட்சியோட குழந்தை எப்படி இருக்கான்? இந்த வாரம் வேலை இல்லைன்னா சனிக்கிழமை போய் பார்த்துட்டு வாயேன். இல்லம்மா, அடுத்த வாரம் எனக்கு எம்பிஏ எக்ஸாம் இருக்கு, இப்ப வரைக்கும் எதுவும் படிக்கல. இந்த சனி ஞாயிறு படிச்சாதான் முடியும், இல்லைன்னா ஃபெயில் தான். அப்புறம் எப்பவாவது டைம் கிடைக்கும் போது போய் பார்த்துட்டு வரேன். சரிம்மா, நீ ரொம்ப டயர்டா இருக்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன் என்று கூறிவிட்டு சமையல் அறையை நோக்கி சென்றாள். அபிராமியின் அதே மனநிலைதான் பெரியசாமிக்கும் இருந்தது. அலுவலகத்தில் மத்திய சாப்பாட்டை சாப்பிட முடியாமல் வெறும் மாத்திரையை மட்டும் உட்கொண்டார். இதுவரை இருபதுக்கும் மேற்பட்ட மாப்பிள்ளை வீட்டார் பார்த்துவிட்டு சென்றதை நினைத்து எப்படியாவது இந்த வருடம் இறுதிக்குள் ஒரு நல்ல வரன் அமைய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொண்டிருந்தார். வெளியில் இருள் சூழ்வதை பார்த்துவிட்டு தனது பழைய பஜாஜ் ஸ்கூட்டரில் வீட்டிற்கு கிளம்பினார். இந்த பச்சை நிற ஸ்கூட்டர் அபி பிறந்த வருடம் வாங்கியது. இன்றுடன் இதற்கு இருபத்தி ஏழு வருடங்கள் நிறைவடைந்ததை மனதில் எண்ணிக்கொண்டே வழக்கமாக செல்லும் சாலையில் சென்றார். வழியில் டீ கடையில் நின்றிருந்த புரோக்கர் மாணிக்கத்தை பார்த்துவிட்டு வண்டியை நிறுத்தினார். என்னப்பா, நேத்து சாயந்தரம் ஃபோன் பண்றேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஆளையே காணோம். இல்ல சார், நேத்துல வீட்டுல கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் ஃபோன் பண்ண முடியல. என்னப்பா, நீ கூட்டிட்டு வர ஒருத்தரும் சரியா அமையறதில்ல. நீ கேட்கும் போதெல்லாம் நான் பணத்தை தரேன், ஆனா நல்லதா ஒண்ணும் அமைய மாட்டேங்குதே. சார், நான் என்ன செய்யறது? என் முன்னாடி ஜாதகம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நேர்ல வந்து பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நான் இருபத்தி அஞ்சு ஜாதகம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரி சார், நீங்க இனி கவலையை விடுங்க. உங்க பொண்ணுக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளைய நான் எங்கிருந்தாவது கண்டுபிடிச்சு கொண்டு வரேன். என்னமோ மாணிக்கம், இதான் நீ ஒவ்வொரு தடவையும் சொல்ற. எப்படியாவது நம்ம அபிராமிக்கு ஒரு நல்ல வரனை அமைஞ்சா நல்லா இருக்கும். சரி மாணிக்கம், டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் என கூறி சென்றார். வீட்டிற்கு சென்றதும் மனைவி சிவகாமி கொடுத்த சர்க்கரையில்லா காஃபியை குடித்து விட்டு சிறிது இளைப்பாறினார். சிவகாமி, பொண்ணு வந்துட்டாளா? ம், வந்துட்டாங்க. டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு படுத்துட்டா. ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுமா. இது வரைக்கும் இருபத்தி அஞ்சு பேர் பார்த்துட்டு போயிட்டாங்க, ஆனா எதுவும் சரியா அமையல. ஆமாங்க, அதை நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது வரைக்கும் நம்ம போகாத கோயில் இல்ல, வேண்டாத தெய்வம் இல்ல. நம்ம பொண்ணை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்பவெல்லாம் அவ முகத்துல சந்தோஷமே இல்ல. வர வழியில நம்ம புரோக்கர் மாணிக்கத்தை பார்த்துட்டு வரேன். அவன்கிட்ட இருந்தும் நல்ல பதில் இல்ல. அவன் ஒரு ஒரு தடவையும் கூட்டிட்டு வரும்போதெல்லாம் பணம் கொடுக்குறோம், அது எதுவும் அமைய மாட்டேங்குதே. பாருங்க, அவ கூட ஸ்கூல்ல படிச்ச மீனாட்சிக்கு கல்யாணமாகி இப்போ குழந்தையும் பிறந்தாச்சு. அந்த பக்கத்து வீட்ட மீனாவுக்கு மூணு வயசுல ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. இப்படி அபிராமி வயசுல இருக்கிற எல்லாருக்கும் கல்யாணமாகி குழந்தை பிறந்து சந்தோஷமா இருக்காங்க. நம்ம என்ன பண்ண முடியும் சிவகாமி? நமக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் சொல்லித்தான் வச்சிருக்கேன். ஆபீஸ்ல வேலை செய்யற பரந்தாமன் கிட்டயும் சொல்லி வச்சிருக்கேன். ஏங்க, இன்னைக்கு எங்க மாமன் பொண்ணு சந்தியா மார்க்கெட்டுல பார்த்தேன். அவகிட்ட பேசிட்டு இருக்கும்போது நம்ம அபிராமிய பத்தி சொன்னேன். பொள்ளாச்சி கிட்ட ஏதோ ஒரு நல்ல ஜோசியக்காரர் இருக்காராம், அங்க போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலான்னு சொன்னான். ஜோசியத்துல எல்லாம் நம்பிக்கை போச்சு. எல்லாம் பேசி வச்ச மாதிரி ஒரே பதில தான் சொல்றாங்க. இந்த வருஷத்துக்குள்ள எப்படியோ நடந்துரும்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் அது நடக்கல. இந்த சம்பாஷணைகளை உள்ளிருந்து கேட்டுக்கொண்டிருந்த அபிராமிக்கு கண்களில் கண்ணீர் வழிந்தது. தனது விதியை நினைத்து வருந்தினாள். எந்த நல்ல காரியங்களுக்கு சென்றாலும், ஏமா இன்னுமா உனக்கு கல்யாணம் ஆகல? கடைசியா வந்த மாப்பிள்ளைக்கும் பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்களாமே, உனக்கும் வயசாகிட்டே போகுது, சீக்கிரமா ஏதாவது அமைஞ்சா பரவாயில்ல என்று தங்களுக்கு தெரிந்த கீத உபதேசங்களை சொல்வதை கேட்பது அபிராமிக்கு வழக்கமான ஒன்று. ஆபீஸிலும் இதே நிலைதான். இதனாலேயே தான் எந்த கல்யாண சுப காரியங்களுக்கும் செல்வதில் செல்வதில்லை என்று உறுதியாக இருந்தாள். அடுத்த நாள் காலை வழக்கம் போல் காலை உணவை புறக்கணித்து அவசர அவசரமாக ஒரு ஆப்பிளை சாப்பிட்டு கொண்டிருப்பதை பார்த்த சிவகாமி, ஏண்டி உனக்கு எவ்வளோ தடவை சொன்னாலும் தெரியாதா? அந்த சாதம் செஞ்சு வச்சிருக்கனே, கொஞ்சம் உட்கார்ந்து சாப்பிட்டு போனா தான் என்ன? எப்ப பார்த்தாலும் இப்படி காலையில சாப்பிடாம வெறும் வயித்துல போனா எப்படி வேலை செய்ய முடியும்? அம்மா, நான் தான் ஏதாவது ஒரு ஃப்ரூட் சாப்பிட்றேன்ல, இதுதான் எல்லா டாக்டரும் டிவில சொல்றாங்க. ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை. சரிம்மா, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். சரி, ஆபீஸுக்கு போற வழியில தெருமுனையில இருக்கிற நம்ம மகாலட்சுமி கோயிலுக்கு போய் ஒரு நெய் தீபம் ஏத்திட்டு போ. ஏமா, இதைத்தான் நான் ரெண்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். எந்த சாமியும் நமக்கு வரம் கொடுக்கறதா தெரியல. ஏண்டி காலையில இப்படி குதர்க்கமா பேசுற? நீ வேணும்னா பாரு, இந்த வருஷம் உன் கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். சரிம்மா, எல்லாம் சாயந்தரம் பேசிக்கலாம், நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு தனது ஸ்கூட்டியில் அலுவலகத்திற்கு பறந்தாள். முந்தா நாள் லீவ் எடுத்ததால் அபிராமிக்கு வழக்கத்திற்கு மாறாக வேலை சுமை சற்று அதிகமாகவே இருந்தது. தனது ஹேண்ட்பேக்கை டிராவில் வைத்துவிட்டு கம்ப்யூட்டரை ஆன் செய்தாள். அருகில் இருந்த சப்னாவை பார்த்துவிட்டு, ஹாய்டி, குட் மார்னிங், பாஸ் வந்தாச்சா? இன்னும் இல்லை, நாளைக்கு தான் வரதா ராகவன் சொன்னாரு. சப்னா, இப்பெல்லாம் முன்ன மாதிரி வேலை செய்ய இன்ட்ரெஸ்டே இல்லடி. ஏன்டி அப்படி சொல்ற? இந்த வேலை பிடிக்கலையா? அப்படியெல்லாம் இல்லை, ஏதோ மனசு சரியில்லை, பீஸ்ஃபுல்லாவே இல்லை. சரி விடு, எனக்கும் இப்படி தான் இருந்துச்சு, நம்ம என்ன பண்ண முடியும்? நல்ல வரன் அமைஞ்சா எல்லாம் சரியாயிடும். போதும்டி, இது வரைக்கும் எவ்வளவோ பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. வரவங்க எல்லாம் வரதட்சணை அதிகமா கேக்குறாங்க, இல்லைன்னா ஜாதகம் சரியில்லைன்னு போன்ல சொல்றாங்க.
இன்னும் சில பேர் ரீசனே இல்லாம வேணான்னு சொல்றாங்க. என்னடி செய்யறது, நம்ம இருக்கிற கல்ச்சர் அப்படி. இதுதான் இங்க ரொம்ப வருஷமா நடந்துட்டு இருக்கே. ஃபாரின் மாதிரி இருக்கணும், பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா இங்க தான் பொண்ணு பாக்குறது, காஃபி வைக்கிறது, ஏதோ கண்ட ஃபார்மாலிட்டிஸ். இது எதுவும் இப்ப நிக்காது. இன்னும் ஒரு ஜென்ரேஷன் இருக்கும்.
இல்லை சப்னா, வீட்டில் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப கவலையாக இருக்காங்க. எப்போவும் இதே பேச்சு தான். வீட்டில் சந்தோஷமே இல்லை. யோசிச்சு பார்த்ததுல நான் கல்யாணமே பண்ணிக்க வேணான்னு இருக்கேன். அப்பாவை அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டு அப்புறம் ஏதாவது சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு காலம் கழிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏ, இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக ஒத்து வராது. பேசுகிறதுக்கு வேணால் நல்லா இருக்கும். காலம் நேரம் வரும்போது எல்லாம் சரியாயிடும். சரி, ரொம்ப நேரமாச்சு, நம்ம லஞ்சில் டிஸ்கஸ் பண்ணலாம்.
அபிராமியின் மனதில் ஏதேதோ எண்ண அலைகள் பறந்தன. எப்போதும் கலகலப்பாக இருக்கும் அவளது முகத்தில் முந்தைய பளபளப்பு இல்லை. எப்போதும் முகத்தில் ஒருவித கவலை படர்ந்திருந்தது. உள்ளச் சோர்வு அதிகமானதால் அவளுக்கு முன்போல் வேலையில் ஈர்ப்பு ஏற்படவில்லை. லஞ்சில் வெரைட்டி ரைஸ் சாப்பிடுவது அபிராமிக்கு வழக்கமான ஒன்று. மீண்டும் அவர்களது பேச்சு தொடர்கிறது. அபிராமி, நீ சொன்னதெல்லாம் பிராக்டிக்கலுக்கு ஒத்து வராது. கொஞ்ச காலம் வெயிட் பண்ணு. எனக்கு இதுல நம்பிக்கை இல்லை. நான் டிசைட் பண்ணிட்டேன். ஈவினிங் அம்மா கிட்ட பேசலான்னு இருக்கேன். இல்லடி, இது சரியான டெசிஷன் இல்லை. ஏதோ கோபத்துல எடுத்த முடிவு. கொஞ்ச காலம் நீ வெயிட் பண்ணி தான் ஆகணும். நான் என்ன பொம்மையா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்துட்டு போக? இதெல்லாம் பிடிக்கல சப்னா. ஏண்டா பொண்ணா பிறந்தோன்னு தோணுது. வீட்டுக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம். வெளியில எங்க போனாலும் இதையே கேட்குறாங்க, வேற வேலையே இல்லாத மாதிரி. ஏ, நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே. நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிற ராகுல் அவன் விருப்பத்தை எத்தனையோ தடவை உன்கிட்ட சொல்லிட்டான். நீ தான் எந்த பதிலும் சொல்லாமல் இருக்க. லாஸ்ட் வீக் என்கிட்ட கூட அவன் உன்னை பற்றி தான் பேசினான். நீ தான் அவனுக்கு ப்ராப்பராக பதில் எதுவும் சொல்ல மாட்டேங்கிற. சப்னா ப்ளீஸ், ராகுலை பற்றி பேச எனக்கு விருப்பம் இல்லை. வேற ஏதாவது சொல்லு. எனக்கு பிடிக்காத விஷயத்தை பற்றி பேசாத. ஏன் உனக்கு பிடிக்கல? நீ தாண்டி திமிரில் பேசிட்டு இருக்க. உன்னை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. முன்னெல்லாம் அவன் கூட நல்லா தானே பேசிட்டு இருந்த, இப்போ திடீர்னு ஏன் வெறுக்கிற? நீயே யோசிச்சு பாரு. ராகுலுக்கு என்னடி குறை இருக்கு? நல்லா படிச்சிருக்கான், சம்பாதிக்கிறான், வீட்டுக்கு ஒரே புள்ள, சொந்த வீடு இருக்கு. இதை விட என்னடி வேணும்? சப்னா, இதெல்லாம் இருக்குன்றதுனால அவனை பிடிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. வேற என்ன தாண்டி வேணும் உனக்கு? வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்கன்னு யோசிக்கிறியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. ஏன்னா அவனை பிடிக்கல, அவ்வளோதான். அபிராமி, உன்னால் ஒரு ப்ராப்பர் ரீசன் கூட சொல்ல முடியல. என்கிட்ட கூட ஓப்பனாக பேச மாட்டேங்கிற. அப்படியெல்லாம் இல்லை. உனக்கு தெரியாதா, ராகுல் என்னை விட ஒன் இயர் ஜூனியர். ஏய், இதெல்லாம் ப்ராப்ளமே இல்லை. இன்னைக்கு எவ்வளோ பேர் ஏஜ் பார்க்காம ஜாதி மதம் பார்க்காம கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் ஒன் இயருங்கிறது ஒரு பெரிய வித்தியாசமே இல்லை. நீ கண்டதை போட்டு குழப்பிட்டு இருக்க. இதெல்லாம் இப்போ பேசுறதுக்கு நல்லா தான் இருக்கும். நாளைக்கு கல்யாணமாகி பிரச்சனைன்னு வந்தால் இந்த டாபிக் தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ நான் தான் ஃபேஸ் பண்ணணும்.
ஏ, நீ ரொம்ப யோசிக்கிற, அதான் உன் ஒரே ப்ராப்ளம். கல்யாணத்துக்கு பின்னாடி ப்ராப்ளமே வராதுன்னு யாராலும் சொல்ல முடியாது. அப்படியே வந்தாலும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா அதெல்லாம் பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி மறைஞ்சு போயிடும். இந்த ஒரு ப்ராப்ளம் தான் இருக்குதுன்னா ராகுல் கிட்ட போய் நேரா பேசு, உன் ஒப்பீனியனை சொல்லு. ரெண்டு பேரும் பேசி ஒரு நல்ல முடிவை எடுங்க. அதை விட்டுட்டு இப்படி உப்பு சப்பு இல்லாத காரணத்தை சொல்லிட்டு இருக்காத. லைஃப்ல பிரச்சனை வர்றதெல்லாம் சகஜம், அதை ஃபேஸ் பண்றது தான் குடும்ப வாழ்க்கை. உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்கோயேன், கல்யாணத்துக்கு முன்னாடியே ரொம்ப இண்டிபெண்டா இருந்துச்சு. ஆனா இப்போ அப்படி இல்லை. அதுக்காக நான் ஹாப்பியா இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் அப்பப்போ பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கு. அதுக்காக என் லைஃபே போச்சுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு போடுற சண்டை நாளைக்கு மறைஞ்சு போகும். நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க. என்னை ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. அவங்கள கஷ்டப்படுத்த எனக்கு பிடிக்கல. எனக்கு எங்க வீட்டுல நல்ல மாப்பிள்ளைய பார்த்து வைப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. நான் இவ்வளோ சொல்லியும் நீ கேட்கல. இது உன் லைஃப், நீ தான் முடிவு பண்ணணும். சரி, லேட்டாச்சு, போலாம் வா என்று கூறிவிட்டு இருக்கையை நோக்கி சென்றனர். அன்று மாலை சப்னா அபிராமியுடன் நடந்த உரையாடலை பற்றி ராகுலுக்கு தெரிவித்தார். மாலை அபிராமி வீட்டிற்கு சென்றதும் அம்மா கொடுத்த காஃபியை குடித்துவிட்டு குளிக்கச் சென்றாள். திருமணம் வேண்டாம் என்ற முடிவை தனது அம்மாவுக்கு தெரிவித்தாள். இதை கேட்ட சிவகாமி, உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? இப்ப என்ன நடந்து போச்சுன்னு கல்யாணம் வேணான்னு சொல்ற? அம்மா, நீயும் அப்பாவும் கஷ்டப்படுறதெல்லாம் போதும். இனியும் நான் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. இந்த உலகத்துல கல்யாணம் பண்ணாம வாழ முடியாதா என்ன? ஃபாரின்ல இருக்கவங்க அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைய வாழ்றாங்க. அவங்கள மாதிரி நானும் இருந்துட்டு போறேனே. அபிராமி, நீ இன்னும் சின்ன புள்ள மாதிரி பேசிட்டு இருக்க. அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராது. அப்புறம் என்னதாம்மா பண்ண சொல்ற? வர மாப்பிள்ளை எல்லாம் ஜாதகம் சரியா இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்புறம் செவ்வாய் தோஷம் இல்ல வேற ஏதோ தோஷம் இருக்குதுன்னு வேணாங்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் நான் புடவையை கட்டிட்டு ஏதோ பொம்மை மாதிரி வந்தவங்க எல்லாருக்கும் காஃபி கொடுக்கறது, மாப்பிள்ளை பேசணும்னு சொல்லி தனியா பேசுறது, இது எதுவும் எனக்கு சுத்தமா பிடிக்கல. உனக்குன்னு ஒரு காலம் வரும், அப்பா இதெல்லாம் சரியா போயிடும். அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும். என்கிட்ட சொன்னதெல்லாம் அப்பாட்ட சொல்லிட்டு அவர் மனசை நோவு அடிக்காதடி. சரி, அப்பா வர டைம் ஆச்சு, கண்ணை தொடச்சிட்டு போய் வேற ஏதாவது வேலையை பாரு. அன்றிரவு வழக்கம் போல் சிவகாமி தனது கணவனிடம் அபிராமியை பற்றி பேசினார். ஏங்க, நம்ம அபிய பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குங்க. அவ முகத்துல முன்ன மாதிரி சிரிப்பை பார்க்கவே முடியறதில்ல. சிவகாமி, என்னால முடிஞ்சதை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன செய்யறது, அவ வாழ்க்கை இப்படி ஆயிருச்சு. இன்னைக்கு சாயந்தரம் பேசுறப்ப கல்யாணம் வேணான்னு சொல்லி அழுறா. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. எவ்வளவு சொன்னாலும் பிடிவாதமா இருக்கா. சிவகாமி, நீதான் அவளுக்கு ஆறுதல் சொல்லணும். சரி, நான் புரோக்கர் மாணிக்கத்துக்கு கூட மறுபடியும் பேசி பாக்குறேன். சரிங்க, நான் போய் சமையல் செய்யறேன் என்று கூறிவிட்டு சமையல் அறையை நோக்கி சென்றாள். அபிராமிக்கு அடுத்த இரண்டு நாட்கள் வழக்கம் போலவே சென்றன. வெள்ளிக்கிழமை மாலை அலுவலகத்தில் வேலை செய்யும் நண்பரின் குழந்தையின் பிறந்த நாள் விழாவிற்கு சென்றாள். விழாவை முடித்துவிட்டு இரவு பத்து மணிக்கே வீடு திரும்பினாள். களைப்பில் நன்றாகவே உறங்கிவிட்டாள்.
சனிக்கிழமை காலை வழக்கம் போல் லேட்டாகவே எழுந்தாள். பேப்பர் படித்துக் கொண்டிருந்த பெரியசாமியிடம் அபி வருவதை கவனித்த சிவகாமி நேற்று மாலை நடந்த நிகழ்ச்சியை பற்றி உரையாட ஆரம்பித்தாள். அபி, நேற்று ஃபங்க்ஷன் எப்படி இருந்துச்சு? ம், ஆபீஸ்ல இருந்து எல்லாரும் வந்திருந்தாங்க. சப்னா தான் ஏதோ வேலை இருந்துச்சுன்னு வரல. ராகுல் வந்திருந்தாரா? இதை கேட்ட அபிக்கு உள்ளுக்குள் கரண்ட் ஷாக் அடித்தது போல் இருந்தது. முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியை மறைக்க முயற்சித்த அபிக்கு அம்மாவின் அடுத்த வாக்கியம் இன்னும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நேற்று சாயந்தரம் ராகுல் இங்க வந்தாருமா, அப்பா கிட்ட பேசினாரு. பார்க்க நல்ல பையன் மாதிரி தான் தெரியுது. ஆபீஸ்ல நடந்ததெல்லாம் சொன்னாரு. அவங்க வீட்டுல நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வரதா சொன்னாரு. இதை கேட்ட அபிக்கு தான் வேறு ஏதோ உலகத்தில் இருப்பது போல் தோன்றியது. இதுவரை ராகுலின் மேல் இருந்த அன்பு இன்னும் ஒரு படி உயர்ந்து நின்றது. இதுவரை மனதில் இருந்த குழப்பங்கள் மறைந்து புது தெளிவு பிறந்தது. நன்றி.